சீரியஸா சிரிக்காம காமெடி பண்றத சீமானை அடிச்சுக்கவே முடியாது போங்க. தமிழ்நாட்டுல அவர் தான் மூன்றாவது பெரிய கட்சியாமுல்ல. எதுல புழுகிறது இல்லையா? ஆமக்கரி அண்டப்புழுகளோட அலப்பற அத்துமீறியில போயிட்டு இருக்கு. வடிவேலுடைய சிரிப்பு போலீஸ் கேரக்டர் மாதிரி தமிழக அரசியல்ல Seeman ஒரு சிரிப்பு பொலிட்டீஷியன், அவ்வளவுதான். சீமானுடைய ட்ரோல் வீடியோ எல்லாம் யூடியூப்ல மில்லியன் கணக்குல வியூஸ் போகுது இல்ல, அதெல்லாம் அவருடைய ஓட்டுன்னு நினைச்சுட்டாராட்டிருக்கு. ஐயோ பாவம். ஆனா இதை கூட பொறுத்துக்கலாங்க. சீமானுக்கு ஏதோ பைத்தியம் முத்திடுச்சோ, மனநிலை ஏதோ மாறிடுச்சோ, ஒரு நல்ல மருத்துவமனையா போய் சேர்க்கணுங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவங்க கேட்ட மாதிரி மாம்பழ சின்னத்தை கொடுக்குறீங்க, எங்களுக்கு மட்டும் என்னங்க ஓர வஞ்சனை, எங்களுக்கு ஏன் விவசாய சின்னத்தை தரலன்னு கடந்துட்டு கதறுதுங்க. அதுக்கு முதல்ல விண்ணப்பிக்கணும் பைத்தியம். விண்ணப்பிக்கிறத விட்டுட்டு உனக்கு என்ன புடுங்குற வேலை? இதுதான் நீ கட்சி நடத்துற லட்சணம். ஆனா நீ கட்சி நடத்துறான்னு சொல்ற பாரு, அதுவே ஏத்துக்க முடியல. கட்சினா கிளை கட்டமைப்பு இருக்கணும், பல்லாயிரக்கணக்கான கிளை கட்டமைப்பு இருக்கணும், கிராமத்துக்கு கிராம கொடி பறக்கணும், உறுப்பினர்கள் இருக்கணும், நிர்வாகிகள் இருக்கணும், எதையாவது ஒண்ணு சாதிச்சிருக்கணும். ஆனா நீ என்ன பண்ண? ஒரு நாற்பது யூடியூப் சேனல் வச்சிருந்தாலே கட்சி நினைச்சுக்கிட்டியா? மேடைக்கு மேடை ஏறி கத்தனாலே கட்சி நினைச்சுக்கிட்டியா? களத்துல இறங்கி போராடணும். அந்த போராட்டத்தின் வாயிலாக இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்கணும். நீ எதையாவது புழுகிட்டு திரியிற, அது புழுகிறது எல்லாம் வைரல் ஆகுது, அது எல்லாம் சிரிச்சுட்டு நிக்கிறாங்க மக்கள்னால நீ பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டியா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழம் சின்னம் என்பது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சின்னம். பாட்டாளி மக்கள் கட்சியோட உன்னை ஒப்பிட்டுக்கிறிய, எப்படி ஒப்பிட்டுக்கிற? எந்த தகுதியில நீ ஒப்பிட்டுக்கிற? எந்த அருகதையில ஒப்பிட்டுக்கிற நீ? பாட்டாளி மக்கள் கட்சி இது வரைக்கும் ஐம்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பிய கட்சி, பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பிய கட்சி, இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களை நாடாளுமன்ற மேல்சபைக்கு அனுப்பின கட்சி, எண்ணற்ற மத்திய அமைச்சர்களை உருவாக்கி பல சாதனைகளை படைச்ச கட்சி, பல்லாயிரக்கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதிகளை உருவாக்கின கட்சி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. நீ என்னத்தை புடுங்கின? இருபத்தி ஓரு உயிரை கொடுத்து இடஒதுக்கீடை வென்று கொடுத்தது, நூத்தி எட்டு சாதிக்கு வென்று கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி, ஆறு இடஒதுக்கீடு வென்று கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி, சாராயத்தை ஒழிக்க பாடுபடுறது பாட்டாளி மக்கள் கட்சி, என்எல்சிக்கு எதிராக போராடி மூன்றாவது சுரங்கம் அமைக்க விடாம தடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அடிக்கிட்டே போலாம், அதான் அடுக்கிறது தான் இப்ப நேரம் இல்லை. நீ என்னத்தை பண்ண? நீ என்னத்தை பண்ண? மாவீரர் பிரபாகரனோட ஒரு போட்டோ புடிச்சு வச்சுக்கிட்ட, அந்த புடிச்சு வச்சுக்கிட்டு பொய் பொய்யா பேசி தெரிஞ்சுக்கிட்டு நான் கட்சி நடத்துறேன் நான் கட்சி நடத்துறேன் நீயா சொல்லிக்கிட்டு திரியிற. நீ உனக்கு சின்ன ஏன் தர்றேன்னு கேளு, ஒரு நியாயம் இருக்கும். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்படி கொடுத்தேன்னு கேக்குறியே, என்ன இது பைத்தியக்காரத்தனமா இல்ல இருக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இன்றளைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி எவராலையும் தவிர்த்து விட முடியாத தமிழ்நாட்டுடைய அரசியல் நிர்ணயிக்கக்கூடிய கட்சி. அதனால தான் ஒட்டுமொத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி பின்னால் சுத்தி நிற்கிறான். நீ எந்த அடிப்படையில நீ சொல்ற பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒப்பிடுற? ஏன் நீ கடலூர்ல நின்னியே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, நீ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கடலூர்ல நிக்கிறப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் வாங்கின ஓட்டோட ஆறாயிரம் ஓட்டு கம்மியா தானே வாங்கின. பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு நிக்கிறப்ப ஒரு தொகுதியிலே உன்னால புடுங்க முடியலையே.
ரெண்டாயிரத்தி பதினாறுல பாமக தனிச்சு நிக்கிறப்ப ஆறு சதவீத ஓட்டு. உன் ஓட்டு என்ன, ஒன்றையா ரெண்டா? நீ எப்படி பாமக ஒப்பிடுற? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வென்றெடுப்பதற்காக அதிமுக ஃபர்ஸ்ட் சட்டம் நிறைவேற்றுங்க, என்ன வேணாலும் பண்றோம் ஐயா, எங்களுக்கு சீட்டே வேணாம் ஐயா, என் மக்களுடைய உரிமைதாயா வேணும்னு அந்த சீட்டே கூட ஐயா அறிக்கை விட்டுருந்தாரா இல்லையா? ஆனா இதையெல்லாம் பயன்படுத்திட்டு அதிமுக அன்னைக்கு இருபத்தி மூன்று தொகுதியை மட்டும் ஒதுக்குனாங்க. சரி, என் மக்களுக்கான உரிமை கிடைக்கணுமே இருபத்தி மூன்று தொகுதியில மட்டும் வாங்கி நின்னோம். அதனால வாக்கு வங்கி குறையதான் செய்யும். ஆனா நீ இருநூத்தி முப்பத்தி நாலு நின்னு என்னத்தை புடுங்கின, என்னத்தை புடுங்கின? நீ எல்லாம் பேச வந்துட்டியே. பிரபாகரன் அவர்கள் கொடுத்த வாழ்க்கை, ஒரே ஒரு போட்டோ ஒரு நொடி உன் கூட எடுத்துட்டாரு. நானும் தான் ஐயோ பல நடிகர்கள் கூட போட்டோ எடுத்திருக்கையா. ஐயோ நாங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் அவர் ஆமக்கறி போட்டு சமைச்சு கொடுத்தாரு, எனக்கு மாட்டுக்கறி போட்டு சமைச்சு கொடுத்தாரு, எனக்கு ஆட்டுக்கறி போட்டு சமைச்சு கொடுத்தாரு நான் சொல்றாங்க. என்னய்யா ஐயோ ஒரு அளவு இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்பது ஓ மேடை பேச்செல்லாம் கேட்கறது நான்லாம் வந்திருக்கிறேன். பாட்டு pattali makkal katchi அமைச்சு கொடுத்த மேடை தானே பல இடங்கள்ல. இந்த மாதிரி தஞ்சாவூர்ல ஒரு மேடையில நீ பேசுறப்ப நானும் எங்க பசங்கெல்லாம் கூட்டலாம் வந்து வந்துட்டு இருந்தோம். அப்ப கூட நாங்க ஒரு நாஞ்சில் சம்பத்து மாதிரி வந்துருவாப்ல, வெற்றி கொண்டான மாதிரி வந்துருவாப்ல அப்படின்னு நினைச்சிருந்தோம். நீ பார்த்த ஈழத்தமிழர்களை அடமானம் வச்சு நம்ம எதையாவது கட்சி ஆரம்பிச்ச வேண்டியதான். நீ உன் பொழப்ப தேடிக்கிட்ட. ஈழத்தமிழர்களுக்காக நீ உழைச்சியா? உண்மையா உழைச்சது யாரு? pattali makkal katchi. இப்ப இல்ல தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தி காமிச்சாரு மருத்துவர் ஐயா அவர்கள். பிரபாகரன் அவர்களை பத்தி பேசினாலே வழக்கு. ராஜீவ்காந்தி அவர்கள் மரணிச்சு ஒரு வருஷம் கூட முடியல. ஆனால் பிரபாகரனின் உடன்பிறவா சகோதரன் ஈழத்து தமிழர்கள் என் தொப்புள் கூடிய உறவுகள் முழங்கினவரே மருத்துவர் ஐயா அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீ மேடை போட்டு பேசுறது தெரியுமா? அப்ப எங்க அண்ணன் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் மந்திரி பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை கேபினட் அமைச்சர்களே முதன்மையான அமைச்சராக மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் விளங்கினாங்க. எத்தனை விருதுகள் அவர் அலங்கரிச்சது. அடுத்த முறையும் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி அமைக்கும் என்று அத்தனை கட்சிக்காரங்களும் வேணாங்க கூட்டணி விட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொன்ன போதும் கூட என் தொப்புள் கூடிய உறவுகள் அங்க செத்து மாஞ்சிக்கிட்டு இருக்கிறான், என்ன காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வேண்டி கிடக்குதுன்னு மத்திய அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரா அன்னைக்கு அண்ணன் anbumani ramadoss அவர்கள். அன்னைக்கெல்லாம் நீ எல்லாம் யாரோ அமைச்சு கொடுத்த மேடையில ஏறி நின்று கூவிட்டு கிடந்த, அவ்வளவுதான். நாங்களும் வந்திருந்தோம் தஞ்சாவூர் இதுக்கெல்லாம். இன்னைக்கு நேற்று உங்களை பார்க்கல. உன்னுடைய முகத்திரைகள் எல்லாம் எத்தனையோ இடங்களை கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்கிறாங்க என் மக்கள், என் உறவுகள்லாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தஞ்சாவூர்ல நடந்த கூட்டத்துக்காக என் மக்கள் எல்லாம் கூட்டம் வந்தேன். அப்பெல்லாம் வகுப்பு புறக்கணிப்பு என் காலேஜ் எல்லாம் பண்ண முடியாது, இன்ஜினியரிங் காலேஜ் ஆச்சே பண்ண முடியாது. வகுப்பு புறக்கணிப்பு பண்ணா அப்படியே புறக்கணிச்சுட்டு போயிடுறி தங்கம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க வீட்டுக்குன்ட்டு. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியிலையும் மன்னார்குடி அரசு கலைக்கல்லூரி மற்றும் தஞ்சாவூர் கலை சுத்தி இருக்கக்கூடிய கல்லூரி எல்லாம் போயிட்டு பிரச்சாரம் பண்ணுவோம் வகுப்பு புறக்கணிக்க சொல்லி மாணவர்களை. இதை கேள்விப்பட்டு என் கல்லூரியில சஸ்பெண்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்டான் பதினஞ்சு நாளைக்கு. அது ஒரு தனி கதை. ஆனா அப்பையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம், நீ தனித்தமிழ் ஈழத்திற்காக நீ போராடினியா, இல்லை நீ தனி கட்சி தொடங்க தொடங்கி கல்லா கட்டுறதுக்காக காய் நகர்த்தினியான்னு எங்களுக்கெல்லாம் அப்பையிலேருந்தே தெரியும். நீ இந்த மக்களுக்கு உண்மையா என்ன உழைச்ச, நீ என்னத்தை புடுங்கினு நீ எல்லாம் கட்சி வச்சிருக்கன்னு பேசி நிக்கிற.
முதல்ல உன் கட்சிக்கு கிளைய கட்டாம கிராமத்துக்கு கிராமம் கொடியேறுதான் பாரு, கிராமத்துக்கு கிராமம் கொடியேறுதான் பாரு. அடுத்து மக்கள் பிரச்சனை களத்துல வந்து போராடு. சும்மா ஏதோ ரிப்போர்ட்டர் கிடைக்கிறன்னு பேசுறது கிடையாது. களத்துல இறங்கி போராடணும். anbumani ramadoss அவர்கள் சென்ற ஆண்டு போராடினார் பாரு, எத்தனை எத்தனை போராட்டம், ஒரே ஒரு நாள் ஓய்வு இல்லாம போராடினார் பாரு, போராடி வெற்றி கண்டார் பாரு. அத மாதிரி களத்துல இறங்கி போராடணும். சும்மா மைக்கு கிடைச்சேன்னு கருத்து சொல்லிட்டு போறது இல்ல கட்சி நடத்துறதுன்னா. சும்மா மைக் கிடைச்சேன்னு நீ கருத்து சொல்லிட்டு போறதுல இதெல்லாம் கட்சியா? யார்கிட்ட போய் கேட்டா கூட தான் ஒரு கருத்து சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஒரு கட்சி நடத்துறாராம். என்னத்தனை சாதிச்சு கிழிச்ச புழுகு மூட்டைன்னு உனக்கு பேர் வைக்கலாம். செந்தமிழன்னு சொல்றல்ல, சரி உங்க அப்பா பேர் செந்தமிழன் வச்சு கேட்டிருக்கு, செந்தமிழன் Seeman சொல்றல, புழுகு மூட்டை செந்தமிழன் Seeman. ஏதோ இந்த பெரும்பான்மை சமுதாய மக்கள்லாம் ஒன்றிணைஞ்சிடவே கூடாதுன்னு நினைக்கிறதுல சீமான மாதிரி அவனை ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. எப்படியே திமுக உரிச்சு வச்சுட்டு வந்திருக்கான் ஆளு. திமுக அப்படியே நினைக்கும், வன்னியர்களும் பழைய சமுதாய மக்களும் ஒன்றிணைஞ்சிடக்கூடாது. அதே வேலைதான் விஷமா, இதெல்லாம் விஷம். சீமான்லாம் இந்த பிரம்ம தேசத்துல பண்ணிச்சு பாருங்க ஒரு விஷமா வேலை. நீ என்ன சாதி சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறியா? சோழனுடைய சாதி சர்டிஃபிகேட், ஏன்னா ராஜேந்திர சோழனுக்கு அப்ப மணியார் அண்ணா உட்காந்து சாதி சர்டிஃபிகேட் அச்சடிச்சு கொடுத்தாப்லையா? ஏ நீ தமிழன் தமிழனுக்கு ஒரு எந்தெந்த சமுதாய மக்கள் எந்தெந்த வழியில் வந்தவர்கள் தெரிஞ்சுக்கிறது இல்லையா உனக்கு? என்ன காரணம் நாங்க வந்து பேசுறதுன்னா ரெண்டு சமுதாயத்தையும் பிரிச்சு விடணும். இவரு நான் அப்படியே நயவஞ்சகமா அப்பப்ப பேசுவார். அப்படியே நம்ம வந்து பாமகவுக்கு ஆதரவா பேசுற மாதிரிலாம் பேசுவார். அதுக்கெல்லாம் காரணம் என்ன, பாமகவுடைய ஓட்டுகளை எல்லாம் கபலீகரம் பண்றதுக்காக. தம்பி இது இரும்பு கோட்டை, இது இரும்பு கோட்டை, இங்கெல்லாம் உன் எச்ச வேலைலாம் ஆகாது.